Hi friends, welcome to my channel. இந்த மாரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என் பெயர் மோனிஷா. நான் திருமணமாகி என் கணவரை இழந்த பெண். என் கொழுந்தனார் பெயர் ராஜேஷ். அவருக்கு எப்படி திடீரென்று எங்கிருந்து இவ்வளவு பணம் வந்தது என்று எனக்கு தெரியவில்லை. நாங்கள் ஒரு ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். ஆனால் திடீரென்று இவ்வளவு பணம் வந்தது என் புரிதலுக்கு அப்பாற்பட்டதாக இருந்தது. நான் சில ஆண்டுகளுக்கு முன்பு என் கணவரை இழந்த விதவை. என் பின்னாலோ முன்னாலோ யாரும் இல்லை. எனக்கு ஒரு 8 வயது மகனும் இருந்தான். எனது திருமணம் மிக இளம் வயதிலேயே நடந்தது. இப்போது எனக்கு 28 வயது. என் கணவரின் மறைவுக்கு பிறகு எனக்கு என் கொழுந்தனார் மட்டும்தான் ஆதரவாக இருந்தார். என் தாய் வீட்டில் என் அம்மா மட்டும்தான் இருந்தார்கள். அவர் என் திருமணம் முடிந்த அடுத்த ஆண்டே உலகை விட்டு சென்று விட்டார். மற்ற எந்த உறவினர்களிடமிருந்தும் எனக்கும் என் மகனுக்கும் ஆதரவு கிடைக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் என் கொழுந்தனாருடன் வாழ முடிவு செய்தேன். என் தூரத்து உறவினர்கள் வந்து என் கொழுந்தனார் எனக்கு ஒரு அந்நிய ஆண் என்றும் நான் அவருடன் ஒரே வீட்டில் வாழக்கூடாது என்றும் எனக்கு புரிய வைக்க தொடங்கினர். அப்போது நான் அவர்களிடம், நீங்கள் என்னை உங்கள் வீட்டில் வைத்து கொள்ளுங்கள் என்று சொல்வேன். ஆனால் என் பேச்சை கேட்டவுடன் அவர்கள் அமைதியாகி விடுவார்கள். இந்த காலத்தில் யார் யாருக்கும் சுமையாக இருக்க நான் விரும்பவில்லை. ஆனால் என் கொழுந்தனார் ராஜேஷ் எனக்கும் என் மகனுக்கும் ஆதரவாகத்தான் இருப்பேன் என்று எங்களுக்கு உறுதிமொழி அளித்தார். எல்லோருமே எங்களை தொந்தரவு செய்தனர். நாங்கள் ஒரே வீட்டில் இருப்பது தவறு என்றும் கூறினர். இருந்த போதிலும் யாரும் என்னை தங்களுடன் தங்க வைக்க தயாராக இல்லையே. மக்கள் வெறும் போன பேச்சை மட்டும்தான் தெளிவாக பேசுவார்கள். மக்களுக்கு என் மீது உண்மையாக அக்கறை இருந்திருந்தால் அவர்கள் எனக்கு ஆதரவு அளித்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் யாரும் எனக்கு மீது அக்கறை இல்லை. அவர்கள் என் நோக்கம் என்னை தொந்தரவு செய்ய மட்டுமே, வேறு எதுவும் இல்லை. நான் ஒரு தனி பகுதியில் வாழ முடிவு செய்தேன். அப்போது என் கொழுந்தனார் ராஜேஷ் அந்த பகுதியின் சூழ்நிலை சரியில்லை என்றும் அங்கு பெண்கள் தவறாக பயன்படுத்தப்படுகின்றார்கள் என்றும் நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன் அண்ணி என்று கூறினார். பிறகு அவர், நான் ஒருபோதும் உங்களையும் என் மகனையும் கவனித்து கொள்ள, மேலும் உங்களை கவனித்துக் கொள்வதே என்னுடைய பொறுப்பு என்றார். அப்போது என் கொழுந்தனார் ராஜேஷ் பேச்சை கேட்டு எனக்கு மிகவும் ஆறுதலாக இருந்தது.
ஆனால் இந்த உலகின் பேச்சுக்கள் என்னை தொந்தரவு செய்தன. பிறகு என் கொழுந்தனார் நாம் இந்த இடத்தை விட்டு வேறு எங்கேயாவது செல்வோம் என்று யோசனை கூறினார். அதாவது இந்த யோசனை எனக்கு மிகவும் பிடித்தது. ஆனால் நான் நகரத்தை விட்டு வெளியேறினேன். இங்கு எங்களை யாருக்குமே தெரியாது. நாங்கள் யாரிடமும் பேசுவதில்லை. எந்த உறவும் வைத்து கொள்வதும் இல்லை. ஏனென்றால் எங்களின் உறவின் மீது மீண்டும் கேள்விகளும் எழுப்பப்படும். அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லா பெண்ணமும் எனது வீட்டிற்கு என்னையும் என் கொழுந்தனாரின் உறவை பற்றியும் கேள்வி கேட்பார்கள். நான் அவன் என் தம்பி என்று பதில் அளிப்பேன். ஆனால் இந்த பகுதியில் எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படவில்லை. என் திருமணத்தின் போது இருந்த நகைகள் என்னிடம் இருந்தன. அதை விற்று நாங்கள் இங்கு வந்தோம். அதற்கு முன்பே என் கொழுந்தனார் ராஜேஷ் ஒரு தொழிலை தொடங்கி செய்தார். அவரது தொழில் பகலில் 2 மடங்காகவும் இரவில் 4 மடங்குகளாகவும் வளர்ந்து கொண்டு சென்றது. வீட்டில் நிறைய பணமும் வர தொடங்கின. நான் என் கொழுந்தனாரிடம் அவரது தொழிலை பற்றி பல முறை கேட்டிருக்கின்றேன். ஆனால் அவர் ஒவ்வொரு முறையும் என் கேள்வியை தவிர்த்துவிட்டே கொண்டிருந்தார். அப்போது பிறகு நானும் அதிகமாக விசாரிக்கவில்லை. எனக்கு பணம் வந்தது மட்டுமே போதுமானதாக இருந்தது. என் கொழுந்தனார் ஒரு நல்ல மனிதர். அவரிடம் நான் எந்த தவறான செயலையும் எதிர்பார்க்கவில்லை. அதனால் நான் அதிகம் ஆச்சரியப்படவும் இல்லை. என் கொழுந்தனார் ராஜேஷுக்கு நிறைய பணம் வந்தது. நாங்கள் இந்த பகுதியை விட்டுவிட்டு ஒரு பெரிய வீட்டையும் வாங்கினோம். இப்போது நாங்கள் பெரிய வீட்டில்தான் வசித்தோம். எங்கள் வாழ்க்கை முறை பணக்காரர்களைப் போல மாறியது. அதிக பணம் வந்ததால் எங்கள் உறவினர்கள் அனைவரும் ஏழ்மையாகத்தான் இருந்தார்கள். அவர்கள் மீண்டும் மீண்டும் எங்கள் வீட்டிற்கு வர தொடங்கினார்கள். என் கொழுந்தனாருக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை. அவருக்கு பணத்தை பார்த்து அனைவரின் கண்களும் பிரகாசிக்க தொடங்கினர். நான் அவர்கள் அனைவரும் கண் உறுத்தியதாகவே தெரிந்தது. முன்பு நாங்கள் ஒன்றாக இருப்பது தவறு என்று சொன்னவர்கள் இப்போது இன்னும் அதிகமாக பேச தொடங்கிவிட்டார்கள். ஒரு சிலர் கொழுந்தனாரை திருமணம் செய்து கொள் என்று சொன்னார்கள். அல்லது தனியாக இரு, நீ அவருடன் இருப்பது சரியில்லை என்றார்கள். அனைவரின் பேச்சும் என் மனதை காயப்படுத்தியது. உண்மையில் நான் அவருடன் இருப்பது சரியில்லை. ஆனால் அதே மக்கள் என்னை உங்களுடன் வைத்து கொள்ளுங்கள் என்று சொன்னபோது அதே மக்கள் கண்களை திருப்பிக் கொண்டனர். பெரிய வீட்டில் வந்த பிறகு நான் ஒரு வயதான வேலைக்காரியை வேலைக்கு அமர்த்தினேன். அவர் எப்போதும் எங்களுடன் தான் இருந்தார். அவரது இந்த இந்த வீட்டில் தனியாக இருக்கவில்லை. பணக்காரான பிறகு என் கொழுந்தனார் இன்னொரு வேலையை தொடங்கினார். அவர் ஒவ்வொரு மாதமும் 50 ஏழை பெண்களின் திருமணத்தை நடத்தி வைப்பார். பிறகு திருமணத்திற்கு பிறகு அந்த தம்பதிகளை தேனிலவுக்கு பதிலாக ஒரு புனித யாத்திரைக்கு அனுப்பி வைப்பார். மேலும் அனைத்து செலவுகளையும் அவரே ஏற்றுக்கொண்டார். என் கொழுந்தனாரின் இந்த செயலால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். ஆனால் ஒரு விசித்திரமான விஷயம் என்னவென்றால், இந்த பெண் புனித யாத்திரை என்றாலும் அவள் விதவையாகத்தான் திரும்பி வந்தாள். இந்த விஷயம் ஒவ்வொரு பெண்ணுக்கும் நடக்க தொடங்கியதால் எனக்கு கவலை ஏற்பட்டது. இந்த விஷயத்தை கேட்டு நான் என் கொழுந்தனாருக்கு கவலை ஏற்பட, ஏனென்றால் அவர் ஏழை பெண்ணின் திருமணத்தை நடத்தி வைப்பதற்கும் அவர்களை புனித யாத்திரைக்கு அனுப்புவதற்கும் முன்முயற்சி எடுத்திருந்தார். ஆனால் இந்த விசித்திரமான துரதிருஷ்டம் நடக்க தொடங்கியது. என் கொழுந்தனார், நான் இந்த விஷயத்தை எந்த பெண்ணுக்கும் தெரியப்படுத்த மாட்டேன். ஏனென்றால் திருமணம் முடிந்த பிறகு யாத்திரை செல்லும் ஒவ்வொரு பெண்ணும் விதவையாக திரும்பி வந்தார்கள். என் கொழுந்தனாரின் பேச்சு எனக்கு மிகவும் விசித்திரமாகத்தான் தோன்றியது. என் கருத்துப்படி யாத்திரை செல்வதற்கு முன்பு பெண்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு பெண்ணுக்கும் யாத்திரையிலிருந்து திரும்பி வரும்போது அவளது கணவர் இறந்து விடுகின்றார் என்ற விசித்திரமான சம்பவம் நடந்து கொண்டிருந்தது. கணவர் இறந்த பிறகு யாத்திரையிலிருந்து திரும்பி வரும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் இந்த விஷயம் தெரிந்திருக்க வேண்டும் என்று நான் என் கொழுந்தனாருக்கு புரிய வைக்க முயற்சித்தேன். ஆனால் இந்த விஷயத்தில் என் கொழுந்தனார் என் மீது கோபம் அடைந்தார். திடீரென்று அவரது இந்த நடத்தையை என்னை மிகவும் தொந்தரவு செய்தது. அவரது இந்த நடத்தையை பார்த்து நானும் அதிர்ச்சி அடைந்தேன். என் கொழுந்தனார் இன்று வரை என்னிடம் எந்த விதத்திலும் பேசியதே இல்லை. மாறாக அவர் என்னை தன் அண்ணனின் விதவை மனைவி என்று கருதி ஒரு பெரிய சகோதரிக்குரிய மரியாதையை எனக்கு அளித்து வந்தான். ஆனால் இன்று அவர் என்னிடம் பேசிய விதத்தை என்னால் நம்பவே முடியவில்லை. அவர் என்னிடம் நான் அநாகரிகமாக பேசிவிட்டு சென்று விட்டார். என்னுடைய கொழுந்தனார் ராஜேஷுக்கு என்ன ஆனது என்று நான் யோசித்து கொண்டே கலங்கி போனேன். நான் என் மகனுக்கு உணவளித்து அவனை தூங்க வைத்தேன். ஆனால் எனக்கு தூக்கம் கலைந்து போயிருந்தது. ஏனெனில் என் கொழுந்தனாரின் நடத்தையை நாளுக்கு நாள் மிகவும் விசித்திரமாகியே கொண்டிருந்தது. அப்போது என்னிடம் மென்மையாக பேசுவதை நான் பார்த்திருக்கின்றேன். ஆனால் கடந்த சில நாட்களாக நான் பார்த்த அவரது நிலை என்னால் நம்பவே முடியவில்லை. இப்போது என் கொழுந்தனார் நாளுக்கு நாள் மிகவும் அநாகரிகமாக நடந்து கொண்டார். அன்று திடீரென்று அவர் என்னிடம் இவ்வளவு நாகரிகமாக பேசியது என்னை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது.
என் கொழுந்தனார் இரவு முழுவதும் வீட்டிற்கே வரவில்லை. நான் அவருக்காக காத்திருந்தேன். எங்கேயோ ஏதோ தவறு செய்கின்றார் என்று எனக்கு சந்தேகம் வரத் தொடங்கியது. ஏனென்றால் வீட்டில் நாளுக்கு நாள் எவ்வளவு பணம் வருவது இப்போது எனக்கு தெரிந்த உண்மை, அதாவது பெண்களை யாத்திரை என்று அனுப்புவார், அவர்களின் கணவர் இறந்து போவதும், இந்த எண்ணங்கள் அனைத்தும் என் மனதில் சுழன்று கொண்டிருந்த ஒவ்வொரு சம்பவத்தையும் நினைத்து பார்க்கும்போது ஏதோ ஒரு தவறு நடக்கின்றது என்று எனக்கு உறுதியாக தோன்றியது. அந்த இரவு அவர் வீட்டிற்கு வரவில்லை. அடுத்த 3 நாட்களுக்கு அவர் வீட்டிற்கு திரும்பவும் இல்லை. அப்போது அவருக்கு என்ன ஆனது, அவர் எங்கே சென்றிருந்தார் என்று எனக்கு அதிக கவலை ஏற்பட்டது. ஏனென்றால் இதற்கு முன்பு என் கொழுந்தனார் ராஜேஷ் 3 நாட்கள் வீட்டை விட்டு வெளியே இருந்ததில்லை. நான் இதை பற்றி சிந்தித்து கொண்டிருந்தேன். திடீரென்று அறையின் கதவு திறந்தபோது நான் என் அறையிலிருந்து வெளியே வந்து பார்த்தேன். என் 8 வயது மகன் பள்ளிக்கு சென்றிருந்தான். அது கிட்டத்தட்ட பகல் நேரமாகத்தான் இருந்தது. பகலின் இந்த நேரத்தில் அவர் என் அறைக்கு ஒருபோதும் வந்ததில்லை. ஆனால் இன்று இந்த நிலையில் என் அறைக்கு வந்திருந்தார். அவரை பார்த்தவுடன் நான் அதிர்ச்சி அடைந்தேன். ஏனெனில் என் கொழுந்தனார் மது போதையில் முழுமையாக மூழ்கியிருந்தார். நான் என் கொழுந்தனார் ஒரு தவறான பொருளை கூட தொடுவதை நான் இன்று வரை பார்த்ததில்லை. ஆனால் அவர் மதுபோதை அருந்திவிட்டு வந்திருப்பது எனக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அப்போது அவரின் கால்கள் தள்ளாடி கொண்டிருந்தனர். அவர் என் பக்கம் வந்து கொண்டிருந்தார். நான் ஆச்சரியத்தோடும் பார்த்து கொண்டிருந்தேன். அவரை ஆச்சரியத்தோடு குழப்பத்தோடும் அவர் ஒவ்வொரு அசைவையும் பார்த்து கொண்டிருந்தேன். அவர் திடீரென்று என் அருகில் வந்து என் கால்களில் விழுந்தார். அவருக்கு இப்போது என்ன ஆனது என்று ஆச்சரியமடைந்தேன். அவரது நிலை மிகவும் மோசமாகத்தான் இருந்தது. ஒருவேளை அவர் அதிகமாக மது அருந்திருக்கலாம். அவர் முற்றிலும் சுயநினைவில் இல்லை. என் கால்களில் விழுந்தும் அவர் திடீரென்று விக்கி விக்கி அழத் தொடங்கினார். நான் ஆச்சரியத்தோடும் குழப்பத்தோடும் இருந்தேன். அவர் ஏன் அழுகின்றார்? அழுவாரது அவர் அங்கேயே மயங்கி அழுதுவிட்டார். அதாவது அவர் பகலின் இந்த நேரத்தில் என் அறைக்கு வந்து மயங்கி விழுந்திருக்கின்றார். இந்த நிலையில் வேறு யாராவது என் அறையில் பார்த்திருந்தால் ஒருவேளை என் மரியாதையின் ஊர்வலம் நடந்திருக்கும். இந்த நேரத்தில் வீட்டில் நானும் அவரும் மட்டும்தான் இருந்தோம். நான் வேலைக்கு அமர்த்திருந்த வேலைக்காரியும் அன்று விடுமுறையில் இருந்தாள். அவளை எப்படி என் அறையிலிருந்து வெளியேற்றுவது என்று எனக்கு புரியவில்லை. ஆனால் எப்படியும் அவரை என் அறையிலிருந்து வெளியேற்றியே ஆக வேண்டும். இப்படியே நான் அவரை இழுத்து என் அறையிலிருந்து வெளியேற்றினேன். அவர் நல்ல உடல் நிலையில் இருந்தார். அப்போது அவரை என்னால் எதுவுமே நகர்த்த முடியாமல் நான் திணறி போனேன். அவரை போன்ற வலுவான ஒருவரை என்னை போன்ற பலவீனமான பெண் எப்படி கையாள முடியும்?
எப்படியோ நான் அவரை அவரது அறைக்கு அழைத்து சென்று அவரை தரையில் படுக்க வைத்துவிட்டு என் அறைக்கு நான் திரும்பிவிட்டேன். அப்போது அறையின் கதவை பூட்டிவிட்டிருந்தேன். அதே சமயம் என் மகன் பள்ளியிலிருந்து திரும்ப வந்த நேரம் ஆகிவிட்டது. இப்போது நான் என் மகனை அழைத்து வர பள்ளிக்கு செல்ல வேண்டியிருந்தது. என் கொழுந்தனாரின் அறை நான் பூட்டு போட்டிருந்தேன். ஆனால் அவர் எந்த நினைவிலும் இங்கு எங்கும் செல்லவில்லை. நான் கவலையுடன் என் மகனை பள்ளிக்கு அழைத்து வர சென்றேன். மகனை பள்ளியிலிருந்து வீட்டிற்கு அழைத்து வந்தபோது என் கொழுந்தனார் இன்னும் அவரது அறையில் பூட்டப்பட்டிருந்தார். மேலும் அவர்கள் இன்னும் மயக்கமடைந்திருந்தனர் என்பதை நானும் பார்த்துதான் ஆச்சரியமடைந்தேன். ஏனென்றால் அவர் நீண்ட நேரமாக அப்படியே மயங்கியிருந்தார். ஒருவேளை மதுவின் போதை மிகவும் அதிகமாக இருந்திருக்கலாம். ஆனால் அவரால் சுயநினைவுக்கு வர முடியவில்லையோ என்று நான் என்ன செய்வது என்று எனக்கே புரியவில்லை. பிறகு திடீரென்று எனக்கு ஒரு யோசனை வந்தது. என் மனதில் தோன்றியதை நான் உடனே செய்தேன். நான் அப்போது சமையலறைக்கு சென்று ஒரு குடம் தண்ணீரை எடுத்து அவர் அருகில் வந்தேன். முழு குடத்தில் உள்ள தண்ணீரையும் அவர் முகத்தில் கொட்டினேன். திடீரென்று தண்ணீர் விழுந்ததால் அவர் பதற்றத்துடன் எழுந்தார். ஆனால் இன்னும் முழுமையாக சுயநினைவுக்கு வரவில்லை. நான் அவரிடம், தயவு செய்து நீங்கள் படுக்கையில் படுத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் சுயநினைவுக்கு வந்தவுடன் நான் உங்களுடன் பேசுவேன் என்றேன். என் கொழுந்தனார் உண்மையில் சுயநினைவில் இல்லை. அதனால் தலையசைத்து படுக்கையை நோக்கி சென்றார். அவரது கால்கள் தள்ளாடி கொண்டிருந்தன. அவரது நிலையை பார்த்து எனக்கு அழுகை வந்தது. முழு நாளும் கடந்து விட்டது. ஆனால் என் கொழுந்தனார் இன்னும் முழுமையாக சுயநினைவுக்கே வரவில்லை. அதாவது அவரது நிலையை பார்த்து அவர் இன்று நான் முதல் முறையாக மது அருந்திருக்கின்றார். நான் யோசிக்க முடிவு செய்தாலும், ஏனென்றால் அவர் அதற்கு அடிமையாக இருந்திருந்தால் அவருக்கு இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்காதே. திடீரென்று என் அறையின் கதவை யாரோ தட்டினார். நான் என் இடத்திலிருந்து குதித்து எழுந்தேன். என் மகன் தூங்கி கொண்டிருந்தான். நான் அவனை ஒரு முறை பார்த்தேன். கதவை ஒரு முறை பார்த்தேன். கதவில் என் கொழுந்தனார் தான் இருப்பார் என்று எனக்கு எங்கேயோ ஒரு நம்பிக்கை இருந்தது. ஏனென்றால் நான் முழுவதும் கடந்து விட்டது. அவரது போதை தெளிந்திருக்கும் என்று நான் நம்பினேன். இப்போது நான் அவரை எப்படியும் ஏன் அப்படி நடந்து கொள்கின்றார் என்பதை அறிய விரும்பினேன். நான் மெதுவாக இறங்கி என் மகனின் அமைதியை கருத்தில் கொண்டு மெதுவாக கதவை நோக்கி சென்றேன். கதவின் தாழ்பாலை மெதுவாக திறந்த பிறகு நான் வெளியே சென்று பார்த்தபோது என் கொழுந்தனார் வெளியே நின்றிருந்தார். ஆனால் அந்த நேரத்தில் அவர் முற்றிலும் வேறுபட்டவராக இருந்தார். அவரது கண்கள் கீழே குனிந்திருந்தன.
அவரது குனிந்த கண்கள் அவர் தன் செயலுக்கு வெட்கப்படுவதை ஒப்புக்கொண்டனர். ஆனால் எனக்கு அவரது வெட்கம் சிறிதும் தேவைப்படுவதில்லை. அவர் ஏன் இவ்வளவு கீழ்த்தரமான ஒரு காரியத்தை செய்தார் என்பதை நான் தெரிந்து கொள்ள விரும்பினேன். அப்போது அவரும் ஒரு கட்டத்தில் நாங்கள் இருவரும் என்னவென்று யோசிக்க ஆரம்பித்தோம். நான் அவரிடம், நீ இன்று மது அருந்தினாயா என்று கேட்டேன். அப்போது அவர் என் பக்கம் பார்த்துட்டு அவரது கண்கள் சிவந்திருந்தனர். அவர் மெதுவாக தலையை அசைத்தார். அவர் மது அருந்தி வந்திருக்கின்றார் என்பதை நான் ஏற்கனவே புரிந்து கொண்டிருந்தேன். நான் அதை அவரது வாயிலிருந்து கேட்க விரும்பினேன். அவர் தலையை அசைத்ததும் எனக்கு இப்போது மிகுந்த கோபம் வந்தது. நான் அவரிடம், நீ ஏன் மது அருந்தினாயா என்று கேட்க அவர் வெட்கத்தால் என் கண்களில் படாமல் தலையை தாழ்த்தினார். நான் மீண்டும் அவரிடம், நீ ஏன் மது அருந்தினாய் என்று கேட்டேன். என் பேச்சை கேட்ட கொழுந்தனார் என் தலையை குனிந்து கொண்டே, நான் வேண்டுமென்றே குடிக்கவில்லை. என் நண்பர்கள் இதை ஒரு சாதாரண பானம் என்று சொல்லி எனக்கு குடிக்க கொடுத்து விட்டார்கள். என் பணக்கார நண்பர்கள் எனக்கு ஏதாவது போதை மருந்தை கலந்தார்கள் என்று எனக்கு தெரியாது என்றார். நான் உடனடியாக இந்த விஷயத்தை நம்பினேன். ஏனென்றால் என் கொழுந்தன் ஒரு தவறான நபர் இல்லை என்பதை நான் முதல் நாளிலிருந்தே அறிந்திருந்தேன். அவர் என் குழந்தைகளைப் போலவே இருந்தார். ஒவ்வொரு வருடமும் முழுவதும் நான் அவரை என் குழந்தை போலதான் கவனித்து கொண்டேன். அவர் எனக்கு ஒரு மூத்த சகோதரருக்குரிய மரியாதையை அளித்தார். ஒரு மூத்த சகோதரி என்ற முறையில் நீ இந்த வகையான பணக்கார நண்பர்களுடனான நட்பை முறித்து கொள்ள என்று அவருக்கு புரிய வைத்தேன். ஆனால் இதை கேட்டவுடன் அவர் திடீரென்று தன் தலையை தூக்கினார். அவர் ஒரு கணம் என்னை பார்த்த பார்வை ஆச்சரியப்படுத்தியது. பிறகு அவர் பேசிய போது அவரது வார்த்தைகள் என்னை ஆச்சரியப்படுத்திவிட்டு அவர் அங்கிருந்து சென்றார். செல்லும் வழியில் அவர் எப்போதும் ஒரு வாரம் வீட்டிற்கு வர முடியாது. இந்த ஒரு வாரத்திற்கு ஒரு பெரிய திட்டத்தை முடிக்க வேண்டும் என்று கூறினார். நான் அவரிடம் அவருக்கு எவ்வளவு பணம் வரும் அளவுக்கு அவர் என்ன வேலை செய்கின்றார், மேலும் இந்த ஒரு வாரத்திற்கு அவர் முடிக்க வேண்டிய திட்டம் என்னவென்று கேட்க விரும்பினேன். ஆனால் என் பேச்சை கேட்பதற்கு முன்பு அவர் என் பேச்சை கூறி அங்கிருந்து சென்று விட்டார். அவர் கூறிய இந்த விஷயம் என்னை தொந்தரவு செய்தது. ஏனென்றால் அவரது பணக்கார நண்பர்களால் நான் தங்கள் வீட்டில் இவ்வளவு செல்வம் வருகிறது என்று அவர் கூறியிருந்தார். அவரது பணக்கார நண்பர்கள் தான் இந்த வேலையை பற்றி யாருக்கும் கூறியிருந்தார். அதன் விளைவாக அவர் சில மாதங்களில் எவ்வளவு பணக்காராகிவிட்டார். மேலும் இப்போது அவரால் எந்த விலையிலும் எந்த வேலையை விட்டு வெளியேற முடியாதோ. ஏனென்றால் இந்த வேலையை ஏற்றுக்கொள்வது மிகவும் எளிது. ஆனால் இந்த வேலையிலிருந்து வெளியே வருவது மிகவும் கடினம். அதாவது வார்த்தைகள் இன்னும் என் காதுகளில் ஒலித்து கொண்டிருந்தது. இன்று 3-7 3 முழு நாட்கள் கடந்து விட்டன. ஆனால் என் கொழுந்தனார் எந்த ஒரு தகவலும் இல்லை. என் கொழுந்தனார் எங்கே சென்றார்? அவருக்கு சில நாட்களில் எவ்வளவு பணம் கிடைக்கும்? அவளுக்கு அவர் என்ன வேலை செய்கின்றார் என்று எனக்கு தெரியவில்லை. நான் ஆச்சரியத்தோடும் குழப்பத்தோடுமே இருந்து கொண்டிருந்தேன். அவர் என்ன வேலை செய்கின்றார் என்று நான் யோசித்து கொண்டே இருந்தேன். ஆனால் எனக்கு எந்த பதிலும் கிடைக்கவில்லை. என் கொழுந்தனார் வீட்டிற்கு திரும்பிய போது, நீ ஒரு வாரமாக எங்கே சென்றிருந்தாய் என்று அவரிடம் கேட்க, அதற்கு அவர், நான் ஒரு வாரமாக துபாய்க்கு சென்றிருந்தேன் என்று கூறினார். இதை கேட்ட எனக்கு அதிர்ச்சி ஏற்பட்டது. ஏனென்றால் அவர் நகரத்தை விட்டு வெளியே செல்வதாக என்னிடம் சொல்லவே இல்லை. மேலும் அவர் ஒரு நாட்டிற்கு வெளியே சென்றது அவரது வாழ்க்கையில் இதுவே முதல் முறை. ஏனென்றால் இதற்கு முன்பு அவர் நாட்டிற்கு வெளியே வேலை செய்து கொண்டிருந்தார். அவர் பெரும்பாலும் வேறு நகரங்களுக்கு செல்வார். வேலை விஷயமாக வேறு நகரத்திற்கு செல்வதாக என்னிடம் சொல்வார். ஆனால் இன்று அவர் என்னிடம் சொன்ன விஷயம் என்னை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. ஏனென்றால் வேறு நாட்டிற்கு செல்வது அவ்வளவு எளிதான காரியமல்ல. என் கொழுந்தனார் ஒரு வாரம் துபாயில் தங்கியிருந்தார் என்பது எனக்கு தெரியாது. அது தெரிந்தபோது அவரது பேச்சை கேட்டு நான் உண்மையிலே மிகவும் ஆச்சரியமடைந்தேன். ஆனால் நான் அவரிடம், துபாயில் ஒரு வாரமாக என்ன செய்து கொண்டிருந்தாய் என்று கேட்கும்போது என் பேச்சை கேட்ட அவர் ஒரு மிக ஆழமான தங்க ஆரத்தை என் கண் முன் வைத்தார். அதை பார்த்து என் கண்கள் மின்னின. ஏனென்றால் அந்த நேரத்தில் அழகான ஒளியில் அந்த தங்க ஆரம் ஜொலித்து கொண்டிருந்தது. அந்த ஆரத்தை பார்த்தவுடனே அதன் விளைவை யூகிக்க முடியும். ஒரு வேலை இல்லை, அது நிச்சயமாக மிகவும் விலை உயர்ந்த ஆரமாக இருந்தது. நான் இன்னும் கொழுந்தனாரிடம், இதை எங்கிருந்து கொண்டு வந்தாய் என்று கேட்டேன். அதற்கு அவர், துபாயில் ஒரு ஷேக் இதை எனக்கு பரிசாக அளித்தார் என்றார். அவரது இந்த பேச்சை கேட்டு எனக்கு ஆச்சரியம் ஏற்பட்டது. இவ்வளவு விலை உயர்ந்த பரிசை ஏன் ஒருவர் காரணம் இல்லாமல் கொடுப்பார்? நான் அவரிடம் காரணத்தை கேட்க முயன்றேன். அதற்கு அவர், மாம்பழத்தை சாப்பிட்டு கொட்டைகளை எண்ணாதே, இந்த ஆரம் உங்களுக்காகத்தான் நான் கொண்டு வந்தேன். ஆனால் இதை என் தரப்பிலிருந்து ஒரு பரிசாக வைத்துக் கொள்வது நல்லது என்றார். ஆனால் நான் என் கொழுந்தனாரிடம் வெளிப்படையாக மறுத்தேன். நீ என்ன வேலை செய்கின்றாய் என்று என்னிடம் சொல்லும் வரை நான் இதை வைத்து கொள்ள மாட்டேன் என்றேன். எனது இந்த அச்சுறுத்தலால் என் கொழுந்தனார் கவலைப்பட்டு அந்த ஆரத்தை கொண்டு வந்து அங்கிருந்து சென்று விட்டார். இப்போது எனக்கு உண்மை தெரிய வேண்டும். ஏனென்றால் இதற்கு முன்பு என் கொழுந்தனார் ஒருபோதும் என் என் பேச்சை மீறியதில்லை. ஆனால் இன்று அவர் எந்த பதிலையும் சொல்லாமல் அங்கிருந்து சென்று விட்டார். நேரம் மெதுவாக சென்று கொண்டிருந்தது. இந்த விஷயம் நடந்து ஒரு வருடம் கடந்து விட்டது. இப்போது என் கொழுந்தனார் அடிக்கடி நாட்டிற்கு வெளியே செல்ல தொடங்கி கொண்டே இருந்தார். சில சமயங்களில் துபாயில், சில சமயங்களில் வேறு எங்கேயாவது. நான் அவரிடம் எப்போது கேட்டாலும், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு தேவையான அனைத்தும் வீட்டிலேயே கிடைக்கும் என்று என்னிடம் சொல்வார். ஒரு நாள் நான் அவரிடம் என்னிடம் துபாய்க்கு செல்கின்றேன் என்று கூறினார். எனக்கு ஏதோ தவறு நடப்பதாக தோன்றியது. அவர் துபாய்க்கு செல்வதில்லை, ஆனால் வேறு எங்கேயோ செல்கின்றார் என்று எனக்கு தோன்றியது. இதனால் நான் அவர் பேசுவதை கேட்டு ஆச்சரியமடைந்தேன். ஆனால் அவர் என் பேச்சை கேட்டு சிரித்து அடுத்த நாளே என்னை ஒரு புனித யாத்திரைக்கு அனுப்பிவிட்டார். ஆனால் அவர் என்னை தனியாக அனுப்ப விரும்பினார் என்பதை ஒருவேளை மறந்துவிட்டாரோ என்னமோ. நான் உண்மையில் அந்த பெண்ணுடன் சேர்ந்து புனித யாத்திரைக்கு சென்றேன். ஆனால் புனித யாத்திரையை அடைந்தவுடன் நான் கண்டது என்னை ஆச்சரியப்படுத்தியது. ஏனென்றால் நான் புனித யாத்திரையை அடையவில்லை, மாறாக அந்த பெண்களுடன் நானும் துபாயை அடைந்திருந்தேன். ஆனால் என் கொழுந்தனார் என்னை அங்கே பார்த்து முதல் வேலையாக என்னை அங்கிருந்து வெளியேற்ற திருப்பி அனுப்பினார். அவர் என்னிடம், நான் இன்னும் சில நாட்கள் துபாயில் இருக்கப் போகின்றேன். திரும்பி வந்த பிறகு இது என்ன நடந்தது என்பதை நான் உங்களுக்கு விளக்குகின்றேன் என்று கூறினார். சில நாட்களாக அவர் கடந்துவிட்ட நிலையில் ஒரு நாள் திடீரென்று என் வீட்டின் கதவு தட்டப்பட்டது. நான் ஆச்சரியப்பட்டேன். ஏனென்றால் எங்கள் வீட்டிற்கு யாரும் வருவதில்லையே. நான் கதவை திறந்தபோது முன் இருந்த காட்சியை பார்த்து நான் பயந்து விட்டேன். என் வாயிலிருந்து ஒரு அலறல் வெளிவந்தது. ஏனென்றால் என் கொழுந்தனார் இரத்தத்தில் நனைந்து கொண்டிருந்தார். அவரது வெள்ளை சட்டை இரத்த கரைகளுடன் இருந்தது. அவரது முகத்திலும் இரத்தம் இருந்தது. அவரது நெற்றிலும் இரத்த துளிகள் வீட்டு மார்பில் தரையில் விழுந்து கொண்டிருந்தது. நான் உடனடியாக முழு கதவையும் திறந்தபோது அவர் தாலாட்டுடன் கால்களுடன் உள்ளே நுழைந்தார். தான் மருத்துவருக்கு ஃபோன் செய்தேன். சில நிமிடங்களில் மருத்துவர் வீட்டில் இருந்தார். அவர் என் கொழுந்தனாரின் அனைத்து காயங்களையும் சுத்தம் செய்தார். அவருக்கு தூக்க மாத்திரைகளை கொடுத்து விட்டு சென்றார். அதே சமயம் நான் கவலையுடன் என் கொழுந்தனாரை பார்த்து கொண்டிருந்தேன். அடுத்த நாள் காலையில் அவர் கண் விழித்த போது, உனக்கு என்ன நடந்தது? நீ துபாய்க்கு செல்லவிருந்தாயே, பிறகு எப்படி இங்கு நடந்தது என்று அவரிடம் கேட்க, நான் என் பக்கம் பார்த்து சிரித்து கொண்டே, தவறுக்கு மோசமான முடிவு தான் கிடைக்கும் என்றார். நான் தவறான பாதையில் சென்றிருந்தேன். ஆனால் இது என் தண்டனை. என் பாவங்களுக்கு இந்த உலகத்திலேயே தண்டனை கிடைக்க வேண்டும் என்று நான் என் இறைவனிடம் பிரார்த்தனை செய்தேன். இந்த உலகின் தண்டனை மிகவும் கடுமையானது, தாங்க முடியாதது. இந்த உலகிலேயே அதை அனுபவித்தது நல்லது.
என்று அவர் அழுது கொண்டே கூறினார். நான் அவரிடம், நீ எந்த தவறான வேலைகளை செய்ய தொடங்கினாயோ என்று கேட்டவுடன் அதற்கு அவர், நான் பெண்களுக்கு திருமணம் செய்து வைக்கவில்லை. மாறாக நான் துபாயில் உள்ள ஒரு கும்பலுக்காக வேலை செய்து கொண்டிருந்தேன். ஏழை பெண்களை திருமணம் செய்து வலைகளில் சிக்க வைத்து போலி ஆள்களுடன் அவர்களுக்கு திருமணம் செய்து வைப்பேன். மேலும் திருமணத்திற்கு பிறகு அவர்களை புனித யாத்திரை என்ற பெயரில் துபாய்க்கு அனுப்பி வைப்பேன். அந்த பெண்கள் துபாயை அடைந்தவுடன் அவர்கள் பயன்படுத்தப்படுவார்கள். ஆனால் ஒரே வாரத்திற்கு அவர்களை பயன்படுத்திய பிறகு அவர்களின் கணவர் இறந்து விட்டார் என்று சொல்லி அவர்களை ஒவ்வொருவராக திருப்பி அனுப்பப்படுவார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு என்ன நடக்கின்றது, அவர்கள் உண்மையான கணவர்தானா அல்லது இல்லையா என்பதே அந்த பெண்ணுக்கே தெரியாது. அவர்களுக்கு திருமணம் இந்த ஆணிடம் நடந்தது என்று மட்டும்தான் கூறப்பட்டது. ஆனால் உண்மையில் துபாயின் ஒரு தாதா அந்த பெண்களை விற்று விடுவான். அதற்கு அவர்களுக்கு விரும்பிய விலையை கிடைக்கும். இந்த வேலைக்காக வெவ்வேறு நாடுகளிலிருந்து பெண்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தனர். அதேபோல் எங்கள் பகுதியிலிருந்து நானும் என் நண்பர்களும் இந்த வேலையை செய்தோம். நாங்கள் இந்த ஏழை பெண்களுக்கு திருமணம் என்ற ஆசையை காட்டி அவர்களை துபாய்க்கே அனுப்பினோம். அங்கு அவர்களுக்கு என்ன நடந்தது என்பது அந்த பெண்களுக்கே புரியவில்லை. ஏனென்றால் அவர்கள் யாருடன் இருந்தார்களோ அவர்கள்தான் தங்கள் கணவர்கள் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் தங்கள் கணவர்கள் இல்லை. ஆனால் நான் எப்படியோ அங்கிருந்து தப்பித்து விட்டேன் என்றார். என் கொழுந்தனாரின் அந்த பேச்சையும் கேட்ட பிறகு எனக்கு இப்போது அவர் மீது வெறுப்பு ஏற்பட்டது. ஏனென்றால் அவர் ஒன்றும் இரண்டல்ல, எண்ணற்ற பெண்களின் வாழ்க்கையை அழித்திருந்தார். இப்போதைக்கு அவரை மன்னிக்கும் எந்த நோக்கமும் எனக்கு இல்லை. இந்த காரணத்திற்காக நான் காவல்துறைக்கு தொலைபேசி செய்து அவரை காவல்துறையிடம் ஒப்படைத்தேன். இதுவே அவருக்கு சிறந்த தண்டனை. ஏனென்றால் அவர் என் குற்றத்தை ஒப்புக்கொண்டார். இந்த காரணத்திற்காக அவருக்கு ஆயுள் தண்டனையும் வழங்கப்பட்டது. அந்த வீடு உழைத்து வாங்கின பணத்தால் வாங்கப்பட்டதல்ல என்பதால் நான் அந்த வீட்டை வெளியேற்றினேன். தீய செயல்களுக்கு எப்போதும் மோசமான முடிவுகள் மட்டும்தான் கிடைக்கும். இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.